இன்னைக்கு கல்வி நாற்பதில் முயற்சி அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். முயற்சினா என்ன? நம்ம ஒரு செயலை நம்மளாட்டி முடியாது, நம்மளாட்டி செய்ய முடியாது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கும் பொழுது, இல்லை நம்மளாட்டி முடியும், எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் நம்ம அதை செஞ்சுடுவோம் அப்படின்னு நினச்சி நம்ம அந்த வேலையை செய்யறதுக்கு பேர் தான் முயற்சி.
வணக்கம், என் பெயர் ரா அக்ஷயா, எட்டாம் வகுப்பு, ஸ்ரீ வெங்கடேஸ்வரா உயர்நிலைப்பள்ளி, அப்பநாயக்கன்பட்டி, சூலூர், கோயம்புத்தூர். இன்னைக்கு ஒரு கதை கேட்கலாமா? இந்த கதையோட பேரு அன்பின் வெற்றி. சியாட்டில் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல சிறப்பு ஒலிம்பிக்ஸ் நடந்துட்டு இருந்தது. அது என்ன சிறப்பு ஒலிம்பிக்ஸ்?
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கல்வி நாற்பதுலேருந்து கதைக்களம் அப்படின்ற பகுதியில் பகுதியில் முயற்சி அப்படின்ற தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ முயற்சினா வெறும் முயற்சி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டா நம்மளால் வெற்றி பெற்ற முடியுமா? இல்லைல்ல. அதற்கான உழைப்பு வேண்டும். உழைத்தால், முயற்சி செய்தால் கண்டிப்பாக நாம் வெற்றி அடையலாம்.